Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜிஎஸ்ல உள்ள சிலபஸ் வைஸ் நம்ம previous year questions வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் நான் இன்றைக்கி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஐஎன்எம்ல, அதாவது இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இயர்லி அப்ரைசிங் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ அந்த டாப்பிக்கில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, the practice of sati was abolished during the administration of, யார் ஆட்சியின் போது சதி நடைமுறை ஒழிக்கப்பட்டது? ஸோ சதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உடன்கட்டை ஏறும் வழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடன்கட்டை ஏறுதல்னா, இப்போ கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா விதவை பெண்மணியாக இருக்கக்கூடிய அவங்க மனைவியும் என்ன பண்ணணும், கணவனை எரிக்கும் போது ஸோ அவங்களும் சேர்ந்து அந்த இதில் வந்து விழுந்து இறந்து போயிடணும் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை வந்து இருந்தது. ஸோ அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, சதி, உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முறையை வந்து யாரோட ஆட்சியின் போது ஒழிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பாரு, 1828ல இருந்து 1835 வரைக்கும் இந்திய தலைமை ஆளுநராக வந்து இருந்திருப்பார். ஸோ கவர்னர் ஜெனரலாக வந்து இருந்த ஒரு நபர் தான் யார், வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பார், நிறைய சீர்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருப்பார். முக்கியமாக நிதி சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பார். அண்ட் அதன் மூலமாக என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, சதி அப்படின்ற அந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்திருப்பார். ஸோ இந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை வில்லியம் பெண்டிங் பிரபு முடிவுக்கு கொண்டு வர்றதுல ஒருவர் வந்து முக்கிய பங்கு வகித்திருப்பார். ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ ராஜாராம் மோகன் ராய் நம்மளுக்கு தெரியும், 1828ல பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்திருப்பார். ஸோ பிரம்ம சமாஜம் அண்ட் then 1828 August 20ல என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கல்கத்தால ஒரு கோவில் வந்து கட்டியிருப்பாரு. ஸோ அந்த கோவிலில் எந்த ஒரு உருவ சிலையுமே இருந்திருக்காது. ஒரு கடவுள் கோட்பாடை வலியுறுத்தினவர் தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ அவங்களோட முக்கிய பங்கு இந்த சதி ஒழிப்புல வந்து இருந்திருக்கும். ஸோ யார் ஆட்சியின் போது சதி நடைமுறை ஒழிக்கப்பட்டது? வில்லியம் பெண்டிங் பிரபு ஆட்சியின் போது. Next question, who divided Bengal in 1905? அதாவது 1905இல் வங்காளத்தை பிரித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்ட்டிஷியன் ஆஃப் பெங்கால் எப்போ நடந்துச்சு? 1905ல வந்து நடந்துச்சு. ஸோ டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் 16 நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான் என்னது, வங்காள பிரிவினை. ஸோ பிரிட்டிஷ் இந்தியாவில் எல்லாமே பெரிய பெரிய மாகாணமாக இருக்கும். ஸோ அப்படி அந்த பெரிய மாகாணங்களில் ஒன்று தான் என்னன்னு பார்த்தோம்னா வங்காளம். ஸோ வங்காளம் பெரிய மாகாணமாக இருக்குது. ஸோ மக்கள் தொகையும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிர்வகிக்க கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வங்காளத்தை வந்து பிரிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அப்படி வங்காளத்தை பிரித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கர்சன் பிரபு. ஸோ கர்சன் பிரபு 1858லேருந்து 1947 வரைக்கும் இந்திய வைஸ்ராயாக இருந்திருப்பார். அதாவது கவர்னர் ஜெனரலாக வந்து இருந்திருப்பார். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், வங்காளத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க 1905 அக்டோபர் 16. ஸோ கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம் அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ கிழக்கு வங்காளத்தோட சேர்ந்து அஸ்ஸாமை இணைத்து பிரிச்சிருப்பாங்க. கிழக்கு வங்காளத்தில் முஸ்லீம்கள் எல்லாருமே மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அண்ட் மேற்கு வங்காளத்தில் ஹிந்துஸ் எல்லாமே மெஜாரிட்டியாக இருப்பாங்க. ஸோ அதை பொறுத்து அவங்க எப்படி பண்ணாங்க, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் அப்படின்னு ரெண்டாக வந்து பார்ட்டிஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கு வந்து தேசிய அளவில் எதிர்ப்பு வந்து தெரிவித்தாங்க. தேசியவாதிகள் நிறைய பேர் இதை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. ஸோ அந்த போராட்டம் பண்ணுறதன் காரணமாக 1911 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வங்காளத்தை திருப்பியும் இணைச்சிருப்பாங்க. ஸோ வங்க பிரிவினை எப்போ நடைபெற்றது? 1905 அக்டோபர் 16. ஸோ யார் வந்து வங்காளத்தை பிரித்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காலகட்டத்தில் தலைமை ஆளுநராக இருந்த கர்சன் பிரபுவால் பிரிக்கப்பட்டது. Next question, the University of Madras was set up in 1857 on the model of the 1850, அதாவது 1857 சென்னை பல்கலைக்கழகம் கீழ்கண்ட எந்த பல்கலைக்கழகம் மாதிரியில் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சென்னை பல்கலைக்கழகம் 1857 செப்டம்பர் 5ஆம் தேதி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து எந்த பல்கலைக்கழகம் மாதிரி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா லண்டன் பல்கலைக்கழக மாடலில் இதை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ 1857 செப்டம்பர் 5 உருவாக்கப்பட்ட, அதாவது திறக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் தான் என்னது, சென்னை பல்கலைக்கழகம். அண்ட் இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? கல்கத்தால ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1857 தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஜனவரி 24. ஸோ அதுதான் இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகமாக இருக்குது. அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் கல்கத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம். Next question, match the list 1 with list 2 and choose the correct option. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியானதை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? உடன்படிக்கைகள், அந்த அது வந்து கையெழுத்தான ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்ராஸ் உடன்படிக்கை எப்போ கையெழுத்தானது அப்படின்னு பார்த்தோன்னா 1769. ஸோ மெட்ராஸ் உடன்படிக்கை எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து நடந்திருக்கும். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 1767 1769. ஸோ இந்த இரண்டு வருடத்துல முதல் ஆங்கிலேய மைசூர் போர், ஆங்கிலேயர்களுக்கும் மைசூர் சுல்தானாக இருந்த ஹைதர் அலிக்கும் இடையே நடைபெற்ற ஒரு போர் தான் என்னது, முதல் ஆங்கிலேய மைசூர் போர். ஸோ அந்த போரின் முடிவில் ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கை தான் என்னது, மெட்ராஸ் உடன்படிக்கை. ஸோ இந்த போரில் என்னவாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதர் அலி வந்து தோல்வி அடைந்திருப்பார். போரோட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதர் அலியோட வளர்ச்சி மற்றும் ஹைதர் அலி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரெஞ்சுக்காரர்களோட நட்புறவு வந்து மேற்கொண்டிருப்பாரு. ஸோ இதை எதிர்த்து ஆங்கிலேயர்கள் வந்து மைசூரை எதிர்த்து போர் பண்ணுவாங்க.
1767 to 69. So இதில் ஹைதர் அலி தோற்கடிக்கப்பட்டு மைசூர் உடன்படிக்கையில் முதல் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த உடன்படிக்கையின்படி என்ன ஒப்பந்தம் வந்து செய்து கொண்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இருவரும் கைப்பற்ற அந்த பகுதிகளை வந்து திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் மற்ற நாடுகள் நம்மகிட்ட வந்து சண்டை போட்டாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் என்னது? மெட்ராஸ் உடன்படிக்கை. எப்பொழுது கையெழுத்தானது? 1769. நெக்ஸ்ட் பாருங்க, பாரிஸ் உடன்படிக்கை. ஸோ பாரிஸ் உடன்படிக்கை எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 1763. ஸோ ஐரோப்பாவில் 7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக போர் வந்து நடந்திருக்கும். ஸோ அந்த போர் வந்து எதன் மூலமாக முடிவு வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ இதன் மூலமாக இந்தியாவில் பிரெஞ்சோட ஆட்சி, அதாவது பிரெஞ்சுக்காரர்களின் ஆட்சி இந்தியாவில் எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரெஞ்சு பகுதிகள் எல்லாத்தையுமே பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. பாண்டிச்சேரி முதற்கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்க, பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பாரிஸ் உடன்படிக்கை எந்த ஆண்டு? 1763. நெக்ஸ்ட் மங்களூர் உடன்படிக்கை. ஸோ மங்களூர் உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா எப்போ நடந்திருக்கும்? 1784 நடைபெற்ற ஒரு உடன்படிக்கை தான் என்னது? மங்களூர் உடன்படிக்கை. அதாவது இரண்டாவது ஆங்கிலேய மைசூர் போர் 1780லேருந்து 1784. ஸோ யாருக்கும் யாருக்கும் இடையே, ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே வந்து நடந்திருக்கும். ஸோ திப்பு சுல்தான் யாரு? ஹைதர் அலியோட மகன் தான் யாரு? திப்பு சுல்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் மெட்ராஸ் உடன்படிக்கையில் ஒன்று சொல்லியிருப்பேன். ஒப்பந்தம் என்ன பண்ணியிருப்பாங்க, மற்ற நாடுகள் வந்து அதாவது நம்ம மேலே தாக்குதல் மேற்கொண்டாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் 1771 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மைசூர் மீது மராத்தியர் வந்து போர் தொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ அப்போ படையெடுத்து வரும்போது ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, ஹைதர் அலிக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆகுது, இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே வந்து நடைபெறுது. ஸோ அந்த போரில் 1782 ஹைதர் அலி வந்து புற்றுநோய் ஏற்பட்டு இறந்து போயிடுவார். ஸோ அண்ட் then Tipu Sultan வந்து தோற்கடிக்கப்பட்டு உடன்படிக்கை வந்து வரும். என்ன உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா மங்களூர் உடன்படிக்கை. அண்ட் then Srirangapatnam உடன்படிக்கை. ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 1792 கையெழுத்தான ஒரு உடன்படிக்கை தான் என்னது? ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. அதாவது காரன் வாலிஸ் பிரபு அப்போ வந்து வைஸ்ராயா வந்து இருந்திருப்பாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா போர் தொடுக்கிறாரு. யார் மேலே அப்படின்னு பார்த்தோம்னா மைசூரை நோக்கி தான். ஸோ இங்கே வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்தை வந்து கைப்பற்றணும் அப்படின்றதற்காக அதுக்கு தடையாக இருந்த நிறைய மலைகளை எல்லாத்தையுமே அழிச்சிட்டு தாக்குதல் மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக நடைபெற்ற ஒரு உடன்படிக்கை தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை 1792. ஸோ நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கூடிய கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி 2143. மெட்ராஸ் உடன்படிக்கை 1769, பாரிஸ் உடன்படிக்கை 1763, மங்களூர் உடன்படிக்கை 1784, ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை 1792. Next question, who established the first English factory at Surat in 1608? 1608ஆம் ஆண்டு சூரத்தில் முதல் ஆங்கில தொழிற்சாலையை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1608ல் சூரத்துக்கு ஒரு நபர் வந்து வருகை புரிவார். அவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா சூரத்தில் முதல் ஆங்கிலேய தொழிற்சாலையை நிறுவியவர். Next question, who has introduced Mahalwari system? So Mahalwari முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மஹல்வாரி முறை அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ மஹல் அப்படின்னா கிராமம் அப்படின்னு அர்த்தம். ஸோ கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு விதிக்கப்பட்ட ஒரு வரி தான் என்னது? மஹல்வாரி முறை. ஸோ இதை வந்து யார் கொண்டு வந்தா அறிமுகப்படுத்தினா அப்படின்னு பார்த்தோன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ அவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். 1822ல் கொண்டு வரப்பட்டது தான் என்னது? மஹல்வாரி முறை. அண்ட் 1833ல் வில்லியம் பெண்டிங் பிரபு இதில் வந்து சில சீர்திருத்தங்களை வந்து மேற்கொண்டிருப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வரி எல்லாமே வசூலிக்க ஒரு கிராம தலைவர் வந்து நியமிக்கப்பட்டு விவசாயிகள்கிட்ட வரியெல்லாம் வசூலித்து அரசுக்கு வந்து செலுத்தணும். ஸோ விளைச்சலில் 3ல் 2 பங்கு வந்து வரி செலுத்தணும் அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ அதை வில்லியம் பெண்டிங் பிரபு 1833ல் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வரியை வந்து 50% குறைச்சிருப்பாரு. ஸோ அதுதான் என்னது? வில்லியம் பெண்டிங் பிரபுவால் கொண்டு வரப்பட்ட மஹல்வாரி முறை. Next question, which act introduced dyarchy at the centre? எந்த சட்டம் மத்தியில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டயார்ச்சி இரட்டை ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா கிரேக்க மொழியில டை அப்படின்னா இரண்டு அப்படின்னு அர்த்தம், ஆட்சி அப்படின்னா ஆட்சி அப்படின்னு அர்த்தம். ஸோ இரண்டு ஆட்சி, இரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் என்னது? இரட்டை ஆட்சி. ஸோ இந்த மத்தியில் இரட்டை ஆட்சியை எந்த சட்டம் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசு சட்டம் 1935. ஐக்கிய நாட்டின் நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு சட்டம் தான் என்னதுன்னு பார்த்தோம்னா இந்திய அரசு சட்டம் 1935. ஸோ அதன்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க? மத்தியில் இரட்டை ஆட்சியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இரட்டை ஆட்சி அப்படின்னா ஒன்றும் இல்லை, கூடாக, அதாவது கூட்டு சேர்ந்து நாடாளுதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருவர் அல்லது இரண்டு இரு குழு சேர்ந்து நாடாளுதல் தான் என்னது இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இரட்டை ஆட்சி முறையை இந்திய அரசு சட்டம் 1935 படி அறிமுகப்படுத்தப்பட்டது. Next question, which one of the following is correctly matched? பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எட்டயபுரம் கலெக்டர் ஆஷ், ஜாலியன் வாலாபாக் துயரம் ஹண்டர் குழு, ஸ்வராஜ் கட்சி, சிஆர் தாஸ், மோதிலால் நேரு, மதுவிலக்கு வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So Ettayapuram collector Ashe, collector Ashe படுகொலை அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். மிக முக்கியமான ஒரு படுகொலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ செங்கோட்டையில் பிறந்த வாஞ்சிநாதன் அவர்களால் மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொல்லப்பட்ட ஒரு கலெக்டர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கலெக்டர் ஆஷ் துரை. ஸோ அவரை வந்து என்ன பண்ணியிருப்பார், மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் வாஞ்சிநாதன் வந்து சுட்டு கொன்றிருப்பார். அண்ட் then Jallian Walabagh படுகொலை துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போ நடந்துச்சு? 1919 ஏப்ரல் 13 நடந்த ஒரு கொலை தான் என்னது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அதாவது அமிர்தசரஸில் பைசாகி திருநாள், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிழா அன்னைக்கு நடந்த ஒரு விஷயம்தான் என்னது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ அப்போ வந்து ஜென்ரல் டயர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஷூட்டிங் ஆர்டர் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதன்படி ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற இடத்துல ஒரு நிறைய மக்கள் வந்து கூடியிருப்பாங்க. ஸோ அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா துப்பாக்கி சுடுதல் தொடர்ந்து ஒரு 10 நிமிடம் வந்து துப்பாக்கி சுடுதல் ஏற்பண்ணியிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நிறைய மக்கள் வந்து இறந்திருப்பாங்க, ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து இறந்துருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதுதான் எனது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அண்ட் then Swaraj கட்சி, சிஆர் தாஸ், மோதிலால் நேரு, சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுயராஜ்ய கட்சி சிஆர் தாஸ், மோதிலால் நேரு, ஸோ இருவரால் உருவாக்கப்பட்ட தொடங்கப்பட்ட ஒரு கட்சி தான் என்னது சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லலாம். 1928 ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்சார், 23 ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் என்னது சுயராஜ்ய கட்சி. காங்கிரஸ்லேருந்து பிரிந்து வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சிஆர் தாஸ், அதாவது சித்தரஞ்சன் தாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவரும் மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேருவின் தந்தையான மோதிலால் நேரு, ஸோ இருவரால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி தான் எனது சுயராஜ்ய கட்சி. எப்போ தொடங்கியிருப்பாங்க? 1923 ஜனவரி 1ஆம் தேதி. அண்ட் then மதுவிலக்கு. ஸோ மதுவிலக்கு யார் அறிமுகப்படுத்தியிருப்பா? முதன் முதலில் யாரோட காலத்தில் அமலுக்கு வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 1937 சேலம்ல மதுவிலக்கு வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ ராஜாஜி காலத்துல தான் அமல்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, VO Chidambaranar அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது மூணுமே நம்மளுக்கு தப்பாக இருக்குது. ஸோ சி மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, சுயராஜ்ய கட்சி, CR Das, Motilal Nehru.
Next question, which British commander captured the place Nerkattum Seval? Nerkattum Seval என்ற இடத்தை கைப்பற்றிய பிரிட்டிஷ் தளபதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நெற்கட்டும் செவல் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா பூலித்தேவரோட கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட்டு யார் கைப்பற்றி இருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா கான் சாஹிப் அப்படின்ற நபர். கான் சாஹிப் அவரோட இன்னொரு பேர் மருதநாயகம் யூசுப் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா பூலித்தேவரோட நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர், ஸோ இந்த கோட்டை எல்லாத்தையுமே கைப்பற்றியிருப்பார். அண்ட் அதை தொடர்ந்து எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 1761 மே 16 தான் கான் சாஹிப் வந்து கைப்பற்றியிருப்பார். அதை தொடர்ந்து பூலித்தேவர் வந்து தப்பிச்சு ஓடிடுவார். அண்ட் திருப்பி 1764 மீண்டும் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றியிருப்பார். அண்ட் அதுக்கப்புறமா தான் யார் வரா அப்படின்னு பார்த்தோன்னா பிரிட்டிஷ் தளபதியாக இருக்கக்கூடிய Colonel Campbell. So Colonel Campbell என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா 1767 பூலித்தேவரை தோற்கடிச்சு அவருடைய இடமான நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றுகிறார். ஸோ நெற்கட்டும் செவல் என்ற இடத்தை கைப்பற்றிய பிரிட்டிஷ் தளபதி யாரு? Colonel Campbell. Next question, where did the Moplah rebellion of 1920 to 21 broke out? 1920-21 Moplah கிளர்ச்சி எங்கு வெடித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மாப்ளா கிளர்ச்சி விவசாயிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கிளர்ச்சி என்னது? மாப்ளா கிளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது இந்து ஜமீன்தாரர்கள் ஆங்கிலேயர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு நில வரி வந்து வசூலிச்சிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக விவசாயிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாப்ளா கிளர்ச்சி அப்படின்ற ஒரு கிளர்ச்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மலபாரில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் என்னது? மாப்ளா கிளர்ச்சி. இயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 1920 to 21. Next question, by which year the Dutch established their factories at Pulicat? எந்த ஆண்டு டச்சுக்காரர்கள் தங்கள் தொழிற்சாலைகளை பழவேற்காட்டில் நிறுவினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழவேற்காடுக்கு டச்சுக்காரர்கள் எப்போ வந்து தொழிற்சாலையை நிறுவினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1610 வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ அவங்களோட தலைநகரமாக 1690 எது இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா புலிக்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழவேற்காடு தான் இருந்திருக்கும். அங்கே வந்து நிறைய பொருட்கள் வந்து ஏற்றுமதி செஞ்சுருப்பாங்க. வணிகம் வந்து மிக சிறந்த அளவில் வந்து நடந்திருக்கும். ஸோ அவங்களோட டச்சுக்காரர்களோட தொழிற்சாலைகளை எப்போ நிறுவினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1610 பழவேற்காட்டில் நிறுவியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு. ஸோ வேலூர் கலகம் 1806 வந்து நடந்திருக்கும். ஸோ வேலூரில் நான்காம் ஆங்கிலேய மைசூர் போருக்கு அப்புறமா சுல்தானோட அந்த ஃபேமிலி எல்லாத்தையுமே வேலூர் கோட்டையில் வந்து கைப்பற்றி வச்சுருப்பாங்க. அண்ட் then கழகத்திற்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இராணுவத்தில் வந்து புதிய தலைப்பாகைகள் அப்புறம் சீருடைகள் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அவங்களோட தாடி மீசையெல்லாம் சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து மிக முக்கியமான காரணமாக வந்து இருந்துச்சு. ஸோ மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா அக்னியும் தலைப்பாகை. ஸோ சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு அக்னியும் தலைப்பாகை அப்படின்ற ஒரு அதாவது இராணுவ தளபதியாக இருந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அக்னியும். ஸோ அவர் வந்து சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு தலைப்பாகையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த கழகத்துக்கு முக்கியமான காரணமாக வந்து இருந்துச்சு. ஸோ வேலூர் கலகம் எந்த வருடம் நடைபெற்றது? 1806 நடைபெற்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரும்புரட்சியின் போது ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டவர். So exile to Rangoon during the great revolution. So பெரும்புரட்சி எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா 1857 நடந்த ஒரு புரட்சி தான் என்னது? பெரும்புரட்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ புரட்சிக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கொழுப்பு தடவப்பட்ட துப்பாக்கி தோட்டாக்களை வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து இந்த புரட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போது ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டாம் பகதூர் ஷா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ரங்கூனுக்கு நாடு கடத்தியிருப்பாங்க. ஸோ 1857 செப்டம்பர் 20 இவரை வந்து ரங்கூனுக்கு நாடு கடத்தியிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மீரட் சிப்பாய்கள் இருப்பாங்க. ஸோ மீரட் சிப்பாய்கள் மூலமாக என்ன ஆயிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவின் பேரரசராக இவரை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு கொஸ்டின் நீங்கள் பார்த்துருக்கோம். இந்தியாவின் பேரரசராக அறிவிக்கப்பட்டவர் யார்? மீரட் சிப்பாய்களால் இரண்டாம் பகதூர் ஷா. அண்ட் பெரும்புரட்சியின் போது ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டவர் யார்? இரண்டாம் பகதூர் ஷா. ஸோ ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா 1862 அங்கே வச்சு இறந்து போயிடுவார். Next question, the year of Kheda Satyagraha. Kheda சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. ஸோ கெதா சத்தியாகிரகம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத்தில் வந்து நடந்திருக்கும். ஸோ குஜராத்தில் கெதா அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போது பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதாவது விவசாயிகளை வந்து வரி செலுத்தணும், நிலவரி செலுத்தணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ வரிகொடா இயக்கம் அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து யார் தலைமை தாங்கி நடத்தினா அப்படின்னு பார்த்தோன்னா காந்தியடிகள் வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். ஸோ அப்போ தான் என்ன நடந்திருக்கும், கெடா சத்தியாகிரகம் வந்து நடந்திருக்கும். ஸோ எந்த இயர் அப்படின்னு பார்த்தோம்னா 1918. Next question, who introduce the doctrine of lapse? வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர். ஸோ வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டல்ஹவுசி பிரபு. 1848 வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா சுதேச மன்னர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் சுதேசங்களாக தான் பிரித்து நம்ம வந்து ஆண்டுட்டு இருந்தோம். ஸோ சுதேச அரசுகள் ஆங்கிலேயரோட அனுமதி எதுவுமே இல்லாமல் ஒரு வாரிசை வந்து தத்தெடுத்தாங்கன்னா ஸோ அப்போது அவங்க அந்த மன்னரோட சொத்துக்கள் வந்து அந்த தத்தெடுக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த முறை தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? 1848 டல்ஹௌசி பிரபு அறிமுகப்படுத்தினார். ஸோ இந்த வீடியோவில் ஏர்லி அப்ரைசிங் இன் இந்தியா அப்படின்ற டாபிக் கீழே உள்ள previous year questions வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.